முழு நேர நடிகர் தேனப்பன் அவர்களுக்கும் முழுமையான நடிகர் ஆர் உதயகுமார் அவர்களுக்கும் முக்கியமான நடிகர் கே ராஜன் அவர்களுக்கும் பரபரப்பான ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கேன் சினேகன் அவர்களுக்கும் இங்கே இயக்குனர் இல்லை எல்லாம் நடிகர் ஆயிட்டாங்க கேஆர் சார் மட்டும் கொஞ்சம் அவர் அவர் இருக்கிற அளவுக்கு அவர் ஹீரோ நடிச்சிருந்தா இன்னைக்கு உருவாக்குனர் ஏன் படத்தை நான் தான் நடிச்சுக்கணும் வேற என்ன கூப்பிட மாடிக்கிறாங்க அடுத்து உங்கள் வாய்ப்பு கொடுத்தா நடிகர் நம்மளும் நடிச்சுக்கிறது அது நம்ம அது ஆசைக்கு நடிச்சுக்கிறோம் அவ்வளோதான் அதனால் நடிகர் நடிகர்லாம் அமைஞ்சிருக்காங்க பிரஜன் நீங்களாம் அவங்கள்ட்ட கற்றுக்கணும் இதுங்க சார்லாம் உங்கள் ஆசை நவர் அனைவருக்கும் வணக்கம் அப்புறம் கேஆர் அவர்கள் ரொம்ப மென்மையானவர் ரொம்ப உண்மையானவர் ஆமாம் தயார சங்கத்தில் தலைவராக இருந்திருக்கார் அந்த நேரத்தில் நரிசங்க தலைவராக ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போது ஒரு படத்துக்கு நான் இணைய இயக்குனர் அந்த படத்துக்கு பெரிய பெரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடியா முடியாத சூழ்நிலை படாவதான் முடிஞ்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த புடிசரும் போய் தான் கேஎஸ்ஆரை பார்த்தோம் அந்த பஞ்சாயத்து அவர் தான் கையில் எடுத்தார் அதை அப்படியே கொண்டு கேப்டன் அவர்களே சேர்த்தோம் அன்றைக்கி கேப்டன் அவர்களும் கேஆர் அவர்களும் அந்த படத்தை பஞ்சாயத்து உள்ள விலையனா படங்கள் சேர்க்காது ஏன்னா ஒரு பொறுப்பில் உள்ளவங்க ஒரு ஒரு படத்துக்கு போன்ற ஹெல்ப் தான் அது அந்த நேரத்தில் உங்களுக்கு நண்டு நன்றி வச்சுக்கிறேன் கேர் சார் ராஜன் சார் பேசினார் கொழ குழம்பிடுச்சு நம்மளுக்கு எனக்கு மட்டும் இல்லை மீடியாக்கெலாம் பெரிய குழப்பமாக போயிருக்கோம் என்ன சொல்ல வரார் அப்படின்ட்டு விக்ரம் சார் படம் ஒன்று வானத்தை போல் அதில் எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க ஹீரோ ரொம்ப தங்கம் ஹீரோயின் அதை விட தங்கம் தம்பிங்க முத்து சின்ன தம்பி வைரம் எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்க ஒருத்தன் கூட கெட்டனம் இருக்காது கெட்டவனாக இருக்க மாட்டான் அது மாதிரி தமிழ்நாடு எல்லா தலைவரும் சொல்கிறாரு எல்லோரும் நல்லவங்களாம் நம்ம நம்பணும் நீங்கள் சொன்னீங்க சினிமா சார்புலேருந்து விஜய் சார் போகிறாரு வாழ்த்துங்கம் அவருக்காக ட்வீட் பண்ணீங்க எம்ஜிஆர் மாதிரி நீங்கள் வாங்கன்னீங்க சந்தோஷமா இருந்துச்சு அப்புறம் ஒரு லிஸ்ட்டு போட்டிங்க பாருங்கள் ஆமாம் நீங்களா அப்படி இழுத்து விட்டால் அப்புறம் நான் எங்க இல்ல இல்ல நீ எல்லாரையும் சொன்னீங்க எங்களை சொல்லல அப்ப நாங்க யாரு இப்போ அவர் நிலவரம் இவர் நிலவரம் இவர் வந்து தானே தலைவனா இவர் தங்க தலைவனா அதனால சொன்னா எங்களை குழப்பாம பத்திரிகை குழப்பாம தான் கண்டென்ட் இப்ப என்ன எழுதுவாங்க யார பத்தி எழுதுவாங்க அவங்க நான் குழப்ப நான் நான் தான் தெளிவாக பேசிக்கிருக்கேன் அதனால இங்கே ஏகப்பட்ட தலைவர்கள் சரியான தலைவர்கள் இல்லை நான் சொல்கிறேன் ஓகே சொல்கிறேன் விஜய் சார் சரியான தலைவராக வர வேண்டும் எதுவாக இருப்போம் அப்புறம் நான் சொல்லணும்ல இவர் சொல்லுவாராம் சினிமா நன்றியே இல்லையா வரான் நன்றியோட பேசுனா ரெண்டு ரூபாய் சொல்லணும்ல சொல்லணும் ரெண்டு ரூபாய் கூடாதுல நான் என்றைக்கும் விஜயோட விசுவாசி பெரிய தலைவராக வரணும் ஓகே ராஜம் சாருக்கு ஒரு ஆப்பு ஓகே அடுத்த படத்தில் யார் என்ன பாட்டு இல்லைன்னு தெரியாது எனக்கு ஒரு பாட்டை பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன் இது சினியாக தான் எழுதியிருப்பாருன்ட்டு என்ன உண்மையில முரட்டு தண்ணேன் தானே வச்சேன் முரட்டு ஆசை நீங்கள் தானே தெரியும் இந்த மாதிரி பாட்டெலாம் யார் போடும் முரட்டு ஆசை அதில் சரணத்தில் கட்டிலுக்கு நம்ம நாலு வேலை தான் பார்த்துருப்போம் கட்டில் எட்டு எனக்கு நாலு நாலு இருக்குது மனுஷன் கணக்கு அவருங்க சினிங்க எல்லாரும் கட்டிலுக்கு நாலு காலன்னா அவருக்கு எட்டு காலம் எந்த காலன்னு எல்லா தெரியும் ஆமா அவர் வந்து கட்டிக்கிட்டு ஓடி போலாமா ஓடி போய் கட்டிக்கலாமான்னு அப்பவே எழுதி அப்பவே சர்ச்சைக்குள்ளானவர் அதனால இந்த கட்டில் விஷயம்லாம் பெரிய விஷயமே இல்ல அதுதானே சிநேகன் வந்து தன் முத்திரையை பதிப்பார் இது சினேகன் சாங் அப்புடின்னும் கண்டுபிடிக்க முடியல அதான் சினேகன் அவர் பா நான் வந்து எல்லா படத்துக்கும் பாட்டு எழுதுனேன் அதுக்கு பிள்ளை சொல்லி போட்டது அவர் தான் திருப்பாச்சிக்கு அவரை தான் பாட்டு எழுத கூப்பிட்டு கூப்பிட்டேன் டம்யா நாலு லைன் கொடுத்து இது மாதிரினேன் இது மாதிரி வேணா இதே இருக்கட்டும் நீ பாடலை செய்யணும்னு அவரே பாடல் எழுத வச்சார் அதனால் இன்றைக்கி பாடலை செய்கிறேன்னா சினேகம் சார் காரணம் நினைவெல்லாம் நீ இடம் அது ட்ரெய்லர் பார்க்கும்போது சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நம்மளை கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி இழுத்துச்சு பன்னீர் பூசுமல் ஞாபகம் எனக்கு அது ராஜேன் சார் அவர்களுக்கு வந்து அலைகள் ஞாபகத்து வந்துடுச்சு ஆயிரம் தாமரை முட்டுக்களே அந்த அதுவும் ஞாபகத்துக்கும் ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்களே தாமரை ஹிட்டு தானே நல்லா அலைகளு வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்களே மிகப்பெரிய ஹிட் சாங்கு அதனால ராஜேஷ் சார் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கள் வந்து ஞாபகத்துக்கு வந்துடுச்சு அது எப்பவுமே மலர் அது வாடாது அது நீங்க ஓடிடுவீங்க தாம தாமரைக்கு வாட்டமே இல்லை எப்பவுமே அதனால் எனக்கு அப்போ அப்புறம் பன்னீர் புஷ்பங்கள் மெல்ல பேசுங்கள் நிறைய படங்கள் வந்து அப்படியே வந்து போச்சு இதயத்தை திருடாதே நிறைய ச படங்கள் வந்து போச்சு இந்த படம் வந்து அப்படியே நம்மளை அப்படியே டென்த்து படிக்கும்போது ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த ஞாபகத்துக்கு எழுத்துட்டு போயிடுச்சு அது மாதிரி சாங்ஸ் இளையராஜா இசைஞானி இளையராஜாவோட ஆயிரத்தி நானூற்றி பதினேழாவது படம் இந்த சாங் யாருமே முடிஞ்செடுக்க முடியாதுமே அப்படி இல்லாத மட்டும்தான் சிலர்லாம் எண்ணிக்கையில் போகும் இது எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் நம்பிக்கை ஒவ்வொன்றுமே பொக்கிஷம் இல்லை அந்த பள்ளி பருவத்து பாடலாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி இசைஞானியோட திறமை இன்னும் அப்படியே இருக்கு இந்த நேரத்தில் ஒரு ஒரு நம்மளுக்கு சொன்ன வேதனையான விஷயம் என்னன்னா என்னென்னா நம்ம கொஞ்சம் சோகமாக இருக்கும்போது துக்கமாக இருக்கும்போது இல்லாச்ச சாங் கேட்டால் தான் அதை ம மனதுக்கு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த சோகம் கொஞ்சம் குறையும் சிலரெல்லாம் துளோகம் பண்ணிட்டு அப்படி பண்ணும்போது அது படிக்காத படத்தில் பாட்டு ஒன்றுமே ஊரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி அதை கேட்டாலே கொஞ்சம் குறைஞ்சிடும் ஆமாம் நிறைய சாங்ஸ் இல்லாச்ச சாங்ஸ் அப்போ நமக்கு துக்கம் வரும்போதும் வேதனை வரும்போதும் இளையாச்சா கேட்டால் அது போயிடும் ஆனால் சமீபத்தில் இளராஜாவுக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய துயரம் அவரோட மகளை இழந்தது ஒரு ஒரு மனிதனுக்கு என்னென்ன வரலாம் சொத்தை இழக்கலாம் தான் தாய் தந்தையை இழக்கலாம் மற்ற சொந்தங்களை இழக்கலாம் பெத்த பிள்ளையை இழக்கிற மாதிரி ஒரு துயரம் ஒரு மனுஷனுக்கு எதுவுமே இல்லை அது அது எந்த மனுஷன் வந்துடக்கூடாது ஒரே பொண்ணு பௌதாரிணி அந்த இழப்பு பார்க்கும்போது இல்லாச்சும் விட்டு தான் போனோம் இல்லாச்சும் வேற பார்த்தோம் வந்ததுக்கப்புறமும் நமக்குள்ள ஒரு பெரிய என்னென்னா ஏ நமக்கு துக்கமாக இருக்கும் போது அவர் சாங் கேட்டு நம்ம ஆறுதல் தேடிக்கிட்டோமே இப்போ இன்னைக்கு அவருக்கு பெரிய துக்கம் அவருக்கு ஆறு சொல்கிற யார் ஆண்டவன் சொல்லணும் ஆண்டவன் தான் ஆறுதல் ஏன்னா ஒரு அவர் ஆன்மீகவாதி கடவுளை நம்புறவர் அவர் தான் அவருக்கு ஆறு சொல்லணும் அவருக்கு தான் தைரியத்தை கொடுக்கணும் இந்த மாதிரி மூலமா ஆண்டோன நான் வேண்டிக்கிறேன் ஆதிராஜன் இது மாதிரி செலந்தி படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட் நல்ல பேர் அதில் அவருக்கு இப்போ காதல் கதையை தொட்டிருக்காரு எல்லாரும் நல்லா நினைச்சு நல்லா நினச்சிருக்காங்க பள்ளி பள்ளிப்பருவத்தில் யுவலட்சுமியா ஆமாம் இவர் லட்சுமி அந்த ஃபேஸ் கலையான கலையானஸ் ஆரம்பத்தில் சுபலட்சுமி ஊற்றுனாங்க சுபலட்சுமி நிறைய பேருக்கு அவங்க மறக்க முடியாது லவ் டூட்டியை பார்த்து இன்னமும் அந்த முகம் அப்படியே ஒரு கலையான ஒரு ஹோம்லியான ஒரு லுக்கு அப்புறம் கார்த்திக் சார் நடிச்ச படம் அகத்தியன்னு இயக்கத்தில் என்ன படம் சது கோகத்தை சிதை அதெல்லாம் நாலேஜ் கூட பார்த்தேன் அப்பவே அதில் ஒவ்வொரு ஃப்ரேமில் அந்த சுபலட்சுமி அவ்வளோ அழகாக இருப்பாங்க அந்த சுபலட்சுமி அந்த ஹோம்லி லுக்கு யுவலட்சுமிக்கு இருக்குது ஆமாம் லட்சுமி கராட்சாங்களே ஓகே அப்புறம் அதில் கதாநாயக நடித்தவங்க அவங்க சுனாமிகா நம்ம பிரஜன் அவர் ஆக்டிங்கில் பின்னிருவார் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெட்டிப்படம் அமைஞ்சு நல்ல ஒரு ஹீரோ மலம் வரணும் வாழ்த்துக்கள் நம்ம எல்லாருமே காதலை கடந்து வந்திருப்போம் டென்த்து படிக்கும்போதும் சரியா இல்லை ப்ளஸ் டூலேயும் எங்கேயோ ஒரு காதல் வரும் அதுக்கப்புறம் காதலில் தோல்வி அடைஞ்சவன் பாக்கியசாலி வெற்றி அடைஞ்சவன் முடிச்சு பூரா வாழ்க்கை பூரா போச்சு வந்துருக்கு ஏன்னா ஏன் பாக்கியசாலின்னா ஒரு பொண்ணை காதலிச்சு அதில் தோல்வி அடைஞ்சிட்டு நம்ம வேறு யாராவது கல்யாணம் கூட இந்த காதல் நினைக்கும் போது பசுமையாக நினைவுகளும் வரும் அந்த பொண்ணை காதலிச்சது அந்த பொண்ணை கோயிலில் பார்த்தது ஸ்கூலில் பார்த்தது ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும் அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டால் ரெண்டு வருஷம் நினைச்சாலே கசப்ப நடா அப்படின்ட்டு நினைக்கிற ஒன்றுமே இருக்காது லைஃப்ல பூஜ்யம் ஆயிரும் அதனால காதலில் வெற்றி அடைஞ்சவன் லைஃப்ல தோத்து போயிட்டான் காதல்ல தோல்வியடைஞ்சவன் லைஃப்ல பசுமையான நினைவுல அப்படியே தாங்கி வைப்பான் ஜெயிச்சிட்டான் இன்னொன்று முக்கியம் சொல்லிட்டு நான் விடப்பட்டுறேன் எப்படின்னா இப்போ நம்ம டென்த்லயோ பிளஸ் டூலையோ லவ் பண்ணியிருப்பான் ஒரு பொண்ணை அது கல்யாணம் எங்கேயோ போயிருக்கும் நம்ம யாரோ கல்யாணம்னா வாழ்ந்துட்ருப்போம் எல்லாருக்கும் இந்த ஃபஸ்ட் லவ் முதல் லவ் மறக்கவே முடியாது ஒரு காதல் அப்படி சொன்னாலே நமக்கு அந்த டென்த்து படிக்கும்போதோ ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணோட முகம் லவ்வரோட முகம் வரும் இந்த படம் பார்க்கும்போதும் அந்த பள்ளி பருவத்தில் காட்டும் போதே நமக்கு போயிடுச்சு எனக்கு போயிடுச்சு உதயகுந்தார் சார் போயிடுச்சு ராஜன் சாருக்கு போயிடுச்சு எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் லவ் போயிடுச்சு ஆமா நீங்க தான் அப்படியே பாத்தீங்கல்ல அப்படி நான் ஃபீல் பாக்குறேன் இவருக்கு அப்படியே போ மூஞ்சி பாக்குறேன் ஆகா தலைவருக்கு கிளாஸ் போது போல இருக்கு அப்படின்ட்டு ராஜன் சார்லாம் வேற மாதிரி ஃபீல் பண்ணிட்டாரு எங்களுக்குலாம் இருபத்தஞ்சு வருஷம் போகுது அவருக்கு ஐம்பது வருஷம் மழை போயிடுச்சு மழை வித்தியாசம் காலங்களும் வித்தியாசம் எல்லாருமே சாங்கும் போது அவங்க பேக் கிளாஸ் பேக் போயிட்டு இருக்கு அதே மாதிரி நாற்பது வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நினச்சி பார்ப்போம் அதே முகம் ஸ்கூலில் பார்த்து அந்த பொண்ணு ஞாபகம் வரும் அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழித்து நினச்சி பார்ப்போம் அதே ஞாபகம் வரும் நாற்பது வயசுலயும் நம்ம இருபது வயசுல லோ பொண்ணை நினச்சி பார்ப்போம் அந்த பாவட தவணி அந்த இரட்டைச்சடை இதெல்லாம் உங்களுக்கு சேலையாக இருக்கலாம் எனக்கு பாவட தவணி என்ன இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் இதை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கணும் அறுபது வயசுலேயும் முதல் லவ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கூல் படித்த அந்த லவ்வரோட முக்தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரே ஒரு வயசையும் ஆண்கள்லாம் உசாராகிருக்குங்க காதலுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷமோ இருபத்தி நாற்பது வருஷமோ கழித்து நம்ம ஊருக்கு போவோம் அப்போ சொல்லுவாங்க உன் லவ்வர் உன் ஆள் வந்துருக்கட்டா அப்படிமாங்க போய் பார்த்துடாதீங்க முடிஞ்சு கதை ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே சிலிம்மா சிம்ரன் மாதிரி அப்படியே ஹோமலியா சொன்ன சுபலட்சுமி முகம் இருக்கும் சிம்ரன் இடை இருக்கும் எல்லாம் போட்டு அவ்வளோ அழகா தேவதமாக இருந்திருக்கும் நம்ம இருபத்தி நிமிஷம் பார்த்தோம்னா அந்த இடை இருக்காது நான் சொல்ல என்ன முகம் நினச்சாலும் அந்த முகம் படிக்கும்போது பாப்போம் ஒத்து வராது அவ்வளவுதான் என்னடா என்னடா என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் பாங்க கையால இதுக்கப்புறம் பாத்துட்டு வந்தோம்னா இப்ப அடுத்த யாரும் முதல் காலில் பேசும்போது அந்த தேவதை வந்தால அவன் வர மாட்டான் கடைசியா பார்த்தோம் பாருங்க இதுதான் வந்து நிற்கும் மனுஷன்லாம் புடிஞ்சு பசுமை நடுவுகளும் வராது அந்த முகமும் வராது எதுவும் வராது அதனால எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் உதயகுமார் உதயகுமார் சார் உட்பட ராஜமார் உட்பட சிநேகன் உட்பட சுனேவன் அவர் பிரச்சனை இல்லை அப்புறம் எப்போ பார்த்தா ஓகே அவர் ஏன்னா இந்த கட்டுப்பிடி வைத்த மண்டவங்களுக்கு வயசுலாம் ஒரு பிரச்சனை இல்லை அதனால அவர் சேர்க்க முடியாது நான் என்ன மாதிரி உதயக்கமரசு அவள் சொல்றேன் அதனால நம்ம லவ் பண்ணோமா ஃபர்ஸ்ட் லவ்வா அதை எந்த வயசுல நினைச்சு பார்த்தோமா அந்த முகத்தை நினைச்சு பார்த்தோமா அப்படியே வாழ்க்கையை கிடைச்சிடணும் சாக கிடக்கும் போது லவ்னா அந்த முகம் வரணும் தேவ வரணும் நினைச்சிட்டு போயிடணும் இடையில போய் வருஷம் நினைச்சு ஒரு லவ்வரை பார்த்தோம்னா லைஃப் காலி அதனால பசுமையான நினைவுகளோடு வாழ்வோம் பசுமையான நினைவுகளோடு இருப்போம் முதல் லவர் நினப்போம் முதல் காதில் நினச்சிட்டே இருப்போம் ஓஹா வீட்டில் ஓரை பேசிட்டனோ சார் இப்போ தான் வீட்டுக்கு ஞாபகம் சரி சாரி ஸோ ஆ ஓகே இது இப்போ ஏதாவது இப்போ லவ் படத்தை காட்டி மெய் மெய்மறக்க வச்சு இதில் பேச வச்சிருக்கீங்க விவர் சந்திக்க போகிறேன் நன்றி வடக்கும் இந்த படம் நினைவெல்லாம் நீ எடா மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் ஆதிராஜன் வெற்றிகரமான இயக்குனராக உருவாக வேண்டும் பிரஜன் எல்லாரும் இங்கே அடுத்த நடிகர் எல்லாருமே வெற்றி படத்தில் நடித்து மிகப்பெரிய புகழை அடைய வேண்டும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி